உள்ளங்களுக்கு வணக்கம். நான் Ungal_Rubha. School days அப்போ morning Routine எப்படி இருக்கும், என்ன காலையில் சாப்பாடு செஞ்சோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படிங்கிறாட்டி காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு விளக்கு போட்டு சாப்பாடு செய்யறதுக்கு அரிசி ஊற வச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு பிள்ளார் வச்சாச்சு. பிள்ளார் எதுக்கு வைக்குது அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வைக்கிற அந்த பிள்ளாரை வச்சு தான் பூ பொங்கல் வைப்போம். பிள்ளாரை ஏறு வரிசையில் ஒற்றைப்படையில் வைக்கணும். அது எப்படின்னா, முதல் நாள் 5 வச்சோம்னா அடுத்த நாள் 7, அதுக்கப்புறம் 9, அந்த மாதிரி வைக்கணும். இப்படி 30 நாள் வைக்கணுங்க. இந்த பிள்ளாரை வெயிலில் காய வைக்கல அப்படின்னா பூச்சி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ வெயிலில் காய வச்சு ஒரு கூடையில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வீட்டில் இட்லி மாவு மூஞ்சிருச்சுங்க. ஹெல்த்தான இட்லி மாவு எப்படி அரைக்கலாம்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு படிக்கு மாவு ஆட்டுறீங்கன்னா முக்கால் படியில் இட்லி அரிசி எப்பவும் போல் சேர்த்துக்கங்க. மீதி கால்வாசிக்கு சிகப்பரிசி, கருப்பரிசி, வரகு, சாமை இதெல்லாம் சேர்ந்து கால் படி வர மாதிரி போட்டு ஊற வச்சுக்கோங்க. எப்பவும் போல் உளுந்து ஒரு டம்ளர், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊறட்டுன்னு தண்ணி பிடிச்சி வச்சாச்சுங்க. நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி வரகு, சாமை, திணை, ராகி இந்த மாதிரி சிறுதானியங்களை சாப்பிட்டங்காட்டி தான் ரொம்ப வருஷம் திடகார்த்தமாக இருந்தாங்க. நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு உணவு வகை மூலமாக இந்த மாதிரி சிறுதானியங்களை கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். சிறுதானியங்களை வச்சு நம்ம ஸ்வீட் செய்யலாம், மாவாட்டலாம், கஞ்சி காய்ச்சலாம், பவுடராக கொடுக்கலாம். எது மாதிரி வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெசிபி போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒன் பாட் தக்காளி சாப்பாடு தாங்க. குயிக்காக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, பச்சை மிளகாய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காய கருகாப்பில் போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா எண்ணெய் விட்டு வர வரைக்கும் கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு சோயா பீன்ஸ், புதினா போட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டு 2 விசில் விட்டு இறக்குனா வீடே மணக்கிற தக்காளி சாப்பாடு ரெடிங்க. இதுக்கிடையில் பாப்பாவை குளிச்சு விட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி ஸ்கூலுக்கு தாட்டியாச்சு. மாவையும் கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு நம்மளும் சாப்பிட்டாச்சுங்க. நம்மளுக்கெல்லாம் இருந்த அளவுக்கு கூட நம்ம குழந்தைகளுக்கு இப்போ எதிர்ப்பு சத்து இருக்கிறதில்ல. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட உணவு மட்டும்தான் செலக்டிவாக சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம குழந்தைகளுக்கு முடிஞ்ச வர பேக்கடு ஃபுட்ஸு, ஆயிலில் பொரிச்ச பஜ்ஜி, போண்டா, கடையில் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்காம வீட்லேயே ஹெல்த்தியாக செய்யறதுக்கு நிறையா ஸ்நாக்ஸ் இருக்குங்க. அது நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, நாமளும் முடிஞ்ச வரைக்கும் சத்தான உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப வருஷத்துக்கு இருக்க முடியும். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு லாங் வீடியோங்க. எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது கூட தெரியாமல் பண்ணியிருக்கேன். எந்த மாதிரி பண்ணணும் உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.